Welcome to SS Tailoring Tamil. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸில் நான் ஒரு சிம்பிளான டிசைன் தாங்க பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னா நான் அதிகமாக டிசைன் வச்ச ப்ளவுஸ்லாம் போட மாட்டேன். சரி, இந்த ப்ளவுஸ் நம்மளும் ட்ரை பண்ணுவோம், நார்மலாக ப்ளவுஸ் தைக்கிறோம், ஏதாவது டிசைன் கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதில் ஒரு லேஸ் வச்சு தாங்க simple design நான் பண்ணுறேன். சரி, இதை நான் உங்களுக்காக ஷேர் பண்ணலான்னு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் தைச்சு முடிச்சுட்டு தான், எல்லாருமே பார்த்தீங்கன்னா தைக்காதுக்கு முன்னாடியே பேக்கில் டிசைன் பண்ணுறாங்க. நான் இது வந்து தைச்சு முடிச்சுட்டு தாங்க சரி பண்ணலான்ட்டு பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஷோல்டர்கிட்ட ஃபஸ்ட்டு நம்ம முந்தாணி போடுற இடத்துல ஷோல்டர்லேருந்தே ஜாயின் பண்ணால் போதும். அந்த இடத்துல சேரீ மறைச்சிக்குங்கிறதுக்காக நான் அந்த இடத்துல எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா இப்போ ஜாயிண்டாக வர மாதிரி நான் எப்படி ஸ்டிச் பண்ணேன்னு பார்த்துருப்பீங்க. லேஸை வந்து திருப்பி வச்சு ஒரு தையல் போட்டு அதுக்கப்புறம் அப்படியே நம்ம அழிக்கிற இடத்துல திருப்பும்போது உள்ளேருந்து ஜாயின்லேருந்து உள்ளேருந்து வர்ற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகுது. அது மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அப்படியே இந்த லேஸை வந்து ரெண்டு விரலால் நல்லா அழுத்தி பிடிச்சிக்கிட்டு நம்ம ஓரமாக தையல் போட்டுக்கலாங்க. இந்த லேஸ் சின்னதாக இருந்தாலும் நான் ரெண்டு சைடுமே தையல் போட்டுக்கிறேங்க. நடுவில் பார்த்திங்கன்னா லைட்டாக மணி இருந்துச்சு, நடுவில் தையல் போட முடியாது. இந்த ஓரத்தில் போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த சைடும் நான் போட்டுக்கிட்டேன். ஒரு சைடு மட்டும் நம்ம போட்டோம்னா அது கொஞ்சம் தூக்குன மாதிரி இருக்கும். இதுவே ரெண்டு போட்டோம்னா நல்லா படிஞ்சு நல்லா ஃபினிஷிங் நல்லா இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நானாக அது கொஞ்சம் ட்ராயிங் பண்ணி பார்த்தேன், சில சேனலை சர்ச் பண்ணி பார்த்தேன். இதுதான் சிம்பிளாகவும் இருந்தது, ஈஸியாகவும் இருந்தது. சரி, நம்ம இந்த டிசைனை ட்ரை பண்ணுவோன்னு நான் ட்ரை பண்ணியிருக்கேங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் இந்த இடத்துல வந்து நம்ம கீழே வரைக்கும் கழுத்து முன் கழுத்து வரைக்கும் நான் லேஸ் வச்சுக்கிறேங்க. லேஸ் இது வந்து சின்னதாக இருந்ததுனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுங்க. இதே பட்டை லேஸாக இருந்ததுன்னா ஈஸியாக இருக்கும் இன்னும் நமக்கு. இப்போ பார்த்திங்கன்னா அப்படியே நான் இந்த லாஸ்ட்டில் ஃபஸ்ட்டு அந்த சைடு போட்டேன். இப்போ இந்த சைடாக தையல் போட்டு எடுத்துக்கிறேங்க. இப்போ நம்ம பிகினராக ஸ்டார்ட் பண்ணும்போது இப்படி சிம்பிளாக லேஸ் வச்சு, இது வரைக்கும் நான் லேஸ்னால் லைட்டாக கழுத்துக்கு மட்டும் பாப்பாங்களுக்கெலாம் வச்சுருக்கேங்க. எனக்கு நான் வச்சதில்லை அதிகமாக. இப்போ பார்த்தீங்கன்னா கழுத்துக்கு வச்சு முடிச்சிட்டேன். இப்போ இதுலேயே வந்து ஒரு 1/2 இன்ச்சுக்கு நான் ஒரு டிசைன் வைக்க போகிறேங்க. இப்போ கரெக்டாக நம்ம அதை ரெண்டையும் ரெண்டு இடுப்பு பகுதியை வச்சு கரெக்டாக ரெண்டாக மடிச்சுக்கலாங்க. மடிச்சுட்டு கரெக்டாக 1/2 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். அப்போ தான் ரெண்டு சைடும் நமக்கு கரெக்டாக வரும். இதுவே நம்ம ப்ளவுஸை ஃபினிஷ் பண்ணாதுக்கு முன்னாடியே பேக்கில் ஸ்டிச் பண்ணால் இன்னும் ஈஸியாக இருக்குங்க. அது நல்லா கேன்வாஸ் வச்சு பல டிசைன் பண்ணுறாங்க. நம்ம ஃபஸ்ட்டு பிகினரில் இதிலிருந்து கற்றுப்போம் அப்படிங்கிறதுக்காக நான் இதை ட்ரை பண்ணேங்க. இப்போ பார்த்திங்கன்னா 1/2 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். லைட்டாக மார்க் பண்ணிவிட்டு அப்புறம் டார்க்காக பண்ணி அடுத்த சைடு நான் அதை தட்டி விட்டுக்கிறேங்க. அப்போ தான் கரெக்டான ஷேப் வரும். இல்லைனா கொஞ்சம் முன்ன பின்ன டிசைன் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன நம்ம வச்சுருவோம். இப்போ எடுத்து அந்த பக்கம் இது இந்த ப்ளவுஸுங்காட்டி உங்களுக்கு மார்க் பண்ணது அந்த அளவுக்கு தெரிலங்க. இதுவே சாதாரண சில்க் காட்டனா இல்லை சாதா ப்ளவுஸ்லாம் நல்லா தெரியும். இப்போ அது மாதிரி அதே மாதிரி கரெக்டாக ஷோல்டர் வச்சு நான் தட்டி எடுத்துக்கிறேங்க. பார்த்திங்கன்னா இப்போ லைட்டாக இருக்குது, நான் கொஞ்சம் டார்க் பண்ணிக்கிறேன்.
அந்த லேஸ் கழுத்து வளைவுலாம் கொஞ்சம் நம்ம வளைச்சி அப்படியே எடுத்துக்கலாங்க. ஈஸியாக தான். யூ கழுத்துக்கெலாம் கொஞ்சம் ஈஸியாக தாங்க இருக்குது. நம்ம பா கழுத்துக்கெலாம் வைக்கும்போது நான் 1-2 ட்ரெஸ்ஸுக்கு பா கழுத்து வச்சுருக்கேன். அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் சுருக்க வச்சு நம்ம திருப்பிக்கணுங்க. இப்போ பாருங்கள், இதுலேயும் நான் அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். லேஸ் அப்படியே ஆப்போசிட்டில் வச்சு ஒரு தையல் போட்டு அப்புறமா நம்ம இந்த பக்கம் திருப்பிக்கிட்டோம்னா ஷோல்டர் உள்ளேருந்து வர்ற மாதிரி இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டே தைச்சிருந்தோம்னா நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஷோல்டர்லேருந்து அப்படியே தைச்சிருப்போம். இப்போ பார்த்திங்கன்னா நான் அந்த இடத்துல வச்சு லேஸை வந்து பேக்கில் வச்சு ஒரு ஸ்டிச் போட்டு அப்புறம் நம்ம திருப்பிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் நமக்கு உள்ளேருந்து வர்ற மாதிரி இருக்கும். இப்போ கரெக்டாக நான் அந்த லைன் வரைஞ்சதுலேயே இந்த ஓரமாக தையல் போட்டுக்கிறேன். இதுலேயும் அதே மாதிரியே ரெண்டு ஓரமாகவும் நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேங்க. அந்த வளைவாக வளைக்கும்போது கொஞ்சம் நமக்கு வந்து நம்ம புதுசாக பழகும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. போக போக நம்ம கட கட கடன்னு தைச்சிடலாங்க. ஃபஸ்ட்டு லேஸ் வச்சு கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா கேன்வாஸ் வச்சு டிசைன்லாம் ஒன்று ஒன்றா நம்ம கற்றுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் அப்படியே வளைச்சி கீழே கொண்டு வந்துடுறேன். கொண்டு வந்து இடுப்பு பகுதியில் இங்கிருந்து பாதி சைடு நான் தைச்சிக்க போகிறேங்க. நல்லா அந்த லேஸை வந்து ரெண்டு விரலால் அழுத்தி பிடிச்சிக்கிட்டு அப்படியே அந்த வளைவில் கரெக்டாக வச்சு வளைச்சிக்கிறேங்க. வளைச்சி நம்ம தையல் போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. நான் இதிலே பட்டன்ஸ் வச்சு ஒரு 3 பட்டன்ஸ் வைக்கலாமான்னு பார்த்தா அது ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சுங்க. அதனால் இப்போ பார்த்திங்கன்னா இதே மாதிரியே அந்த பக்கமும் வச்சு ரெண்டையும் ஜாயின் பண்ணி இடுப்பில் கொண்டு வந்து முடிச்சுட்டு ஒரு பட்டன் வச்சுருவேங்க. ரொம்ப சிம்பிள் தாங்க. நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் சிம்பிள்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணி அப்புறமா போக போக கொஞ்சம் கொஞ்சமாக பழகிக்கலாம். பிடிச்சிருந்தால் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இடுப்பு பகுதியில் கொண்டு வந்து நான் மடித்து இந்த இடத்துலையே தையல் போட்டு அப்படியே அது அங்கேருந்து இந்த ஓரமாக ரெண்டாவது தையல் போட்டுக்கிறேங்க. அவ்வளோதாங்க. நான் 2 தையல் போட்டு எடுத்துக்கிறேன். பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் இப்படி தாங்க இருந்துச்சு. ரெண்டு சைடும் போட்டு பட்டன் வச்சுருக்கேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.